மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவான்களுக்கும் இந்த மாதிரி ஒரு விழாவை உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கவே இல்லை நல்லுள்ளவங்களுக்கும் முதல்ல என்னோட வணக்கம் உஷா உண்மையிலேயே மறக்க முடியாத நிறைய நிறைய நல்ல அனுபவங்கள்லாம் இருக்குங்க எங்க அம்மா வந்து நம்ம அண்ணா இருந்த என்ன ஒரு சிற்பமாக்குனாரு அந்த சிற்பத்துக்கு உயிர் கொடுத்த என் என் ஆசான் என் தகப்பன் சாமி என் குரு அதாவது எவ்வளோ சொன்னாலும் என் சாமிக்கு வந்து பத்தாது ஏன்னா எங்க டிஆர் சார் வந்து எப்படின்னா என்னை செதுக்கினது மட்டும் இல்லை நான் வந்து ரவி அண்ணன் சொன்ன மாதிரி நடுவில் நிறைய கோச்சுக்கிட்டு இல்லை நான் நடிக்க மாட்டேன்னு போனேன் அடுத்த நாள் எங்கள் வீட்டில் வந்து இல்லை இவ திருப்பி நடிக்க வரணும்னு சொல்லிட்டு நான் தான் வேணும் அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து ஆக்ட் பண்ண வைப்பார் என்ன அதுக்கப்புறம் திருப்பி அங்கே இருக்கிற ஒரு சில ஆர்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அவங்களோட சிஸ்டர்ஸ்லாம் கொண்டு வந்து நடிக்க வைச்சாங்கல்ல சார் எல்லாரும் நடிக்க வச்சாங்க ஆனால் அப்போவும் எங்கள் சாரு எனக்கு ஹீரோன்னா நளினி மட்டும் தான் நளினி பண்ணாதான் இந்த நான் படம் பண்ணுவேன் சொல்லிட்டு யாருமே செய்யாத ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு இன்னைக்கு நான் உங்க எல்லாரோடய இருக்கிற பேசுற எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என் சாமி டிஆர் சார் மட்டும்தான் அப்ப சின்ன வயசு புரியாத வயசு எதுக்கு யாரு யார் யாரும் என்ன சத்தம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு அடிக்கடி நான் கோச்சுப்பேன் அப்ப ரவியனன் தான் வந்து ஒரு குழந்த மாதிரி இல்ல கண்ணம்மா சினிமானா இப்படிதான் இருக்கும் நல்லதுக்கு நல்லதுக்குதான் சொல்றாரு பாரு எவ்வளவு புத்திசாலி சொல்லி என்ன மெருகேத்தி மெருகேத்தி டேரக்டர் நிப்பாட்டுவாரு எங்க டைரக்டருக்கு எதுக்கு என்ன பிடிக்கும்னா நான் வேற எந்த டிஸ்டர்பன்ஸ் சொல்லி எங்க டைரக்டர் என்ன சொன்னாலும் மேல இருந்து கீழே விழ சொன்னாலும் ஏன் என்னன்னு கேட்க மாட்டேன் விழுவேன் அவர் எவ்வளோ டயலாக் சொன்னாலும் அவர் வாயை பார்த்துட்டே வந்து அதே மாதிரி பேசுவேன் அதே மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் அவர் நடிக்க சொன்னாலும் அவருக்கு பேக்கப் சொல்றதே பிடிக்காது சூரியன் வந்தாலும் வரலன்னாலும் நடிச்சுக்கிட்டே இருக்கேன் சொன்னாலும் நடிச்சுக்கிட்டே இருப்பேன் அதனால அவருக்கு நளினியை தவிர அவர் எந்த ஆர்டிஸ்டுமே பிடிக்காதுன்னு நான் மனசார சொல்லுவேன் ஏன்னா அவருடைய அடுத்த படம் தங்கைக்கு ஒரு கீதத்திலேயே இருக்கட்டும் உறவே காத்துக்கிலையும் நான் தான் நடித்தேன் அதுக்கப்புறம் டேட்ஸ் காரணமாக என்னால் நடிக்க முடியாமல் போச்சு எவ்வளோ நல்ல விஷயங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காருங்க டேரக்டர் எனக்கு ஒரு சிமயம் நான் அவர் விட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னை திருப்பி முதல்ல காதல் அழிவதில்லை இல்லை எங்க டேரக்டர் கூப்பிட்டு என்னை பார்த்த உடனே ஒரு தகப்பன் எப்படி கண்ணீர் விடுவாரோ அந்த மாதிரி விட்டு நான் ஆயிரக்கே உனக்கு எத்தனை படம் வேணா நீ நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை திருப்பியும் நடிக்க வச்ச ஒரு அவர் ஸோ இவருக்கு நான் என்ன சொல்றது என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல அந்த மாதிரி ஒரு தெய்வம் எனக்கு இந்த மேடையை கொடுத்துருக்கு இப்படி ஒரு விழாவுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி தானு சார் தானு சார் படத்துலயும் நான் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோயின் பட் அவங்கள பத்திலாம் எனக்கு பெருசா தெரியாது ஆனா அதுக்கப்புறம் அவ்வளவு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படிலாம் சொன்னாங்க என்னோட கல்யாணத்துக்கு நிறைய உதவினார் தானு சார் அவருக்கும் பெரிய நமஸ்காரங்கள் செல்வமணி சார் விக்ரமன் சார் ரொம்ப சந்தோஷம் எவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள் இவங்கெல்லாம் இவங்க இவங்க இருக்கிற மேடைய என்ன பேச வச்சதுக்கும் என்னை அழிச்சதுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ஒரு ஒரு சாங் நான் வந்து வைகை கரை காற்றிய சாங் பண்ணும் போதுலாம் பாத்தீங்கன்னா எங்க சார் வந்து மியூசிக் வந்து ரெக்கார்டிங்கே பண்ணலை அவர் வாயில சொல்ல சொல்ல நீங்க ஆக்ட் பண்ண சொல்லுவார் அவ்வளவுதான் ஆனா நான் அதுக்கப்புறம் வேற படம் போய் ராம்நாயன் சார் அப்படின்னு அடுத்த படம் பண்ணும்போது ராமநாயன் சார் அப்படியே எங்க சாருக்கு ஆப்போசிட் பேசவே மாட்டாரு அவர் பேசவே நான் அவர் வாயை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்ப ரவி அண்ணா கிட்ட சொல்லுவேன் என்ன ரவி என்ன இவர் ஒண்ணுமே பேச மாட்டேங்க நம்ம டேரக்டர் எவ்வளவு பேசுவாரு எவ்ளோ மியூசிக் போடுவாரு நமக்கு வந்து எவ்வளவு எக்ஸ்பிரஷன்ஸ் வரும் அப்படின்னு சோ அப்படியே ஒரு ஆப்போசிட் தான் ராம்நாயன் சார் ஆனா எனக்கு எங்க டைரக்டர் எப்ப கூப்பிட்டாலும் சந்தோஷமா வந்து நின்பேன்னா எங்க டேரக்டருக்காக தான் ஸோ எங்க இருந்தாலும் எங்க சுத்தினாலும் நான் வந்து ஏதாவது கோயிலுக்கு போனேன்னா ஃபர்ஸ்ட் என்னுடைய என்னுடைய டேப்ல பார்த்தீங்கன்னா எங்க டேரக்டரோட சாங்ஸ் தான் இருக்கும் எங்க டேரக்டர் தான் எனக்கு எல்லாமே சகலமும் எங்க டைரக்டர் தான் ஸோ அவர் சகல கலா வல்லவன் மட்டும் இல்லை சகல தெய்வங்கத்து தெய்வமும் அவர்கிட்ட இருக்குது ஸோ எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் இந்த நேரத்தில் இப்படி நடக்கும் இப்படி பண்ணும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார் ஸோ அவ்வளோ சந்தோஷம் இப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சியில என்ன கூப்பிட்டதுக்கு தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் சார் உங்களுக்கு பிடிச்ச பேவரேட் சாங் என்ன ஆகிறது மட்டும் சொல்லுங்கள எனக்கு இந்திய ரோகத்து சுந்தரி சாங் புடிக்கும் அதே மாதிரி வைகை கரை காற்றினேன் தேங்க் யூ